Hi viewers, welcome to Tamil three sixty T V. வீடே மணக்க மணக்க சாம்பார் பொடி எப்படி ரெடி பண்ணுறதுன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சமையல் அப்படின்னாவே பக்குவம் தான். பக்குவம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு அந்த சாம்பாருக்கு யூஸ் பண்ணுற மசாலா தான் காரணம். வீட்லேயே சுத்தமாக, தரமாக, ஆரோக்கியமாக நாமளே மசாலா ரெடி பண்ணிடலாம். சமையலுக்கு பக்குவம் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி மசாலாவுக்கு அளவு ரொம்ப ரொம்ப முக்கியம். சாம்பார் பொடிக்கு தேவைப்படுற பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொத்தமல்லி விதைகள் ஒரு கிலோ எடுத்து வச்சுருக்கேன். வரமிளகாய் நானூறு கிராம் எடுத்திருக்கேன். வரமிளகாயோட விதை முந்நூறு கிராம் எடுத்திருக்கேன். இந்த வரமிளகாயோட விதை வந்து நாங்கள் டெய்லியும் சமைக்கிறப்ப மிளகாயிலேருந்து உதுத்தி வச்சது தான். விதையை வந்து போட மாட்டோம், அதனால உதுத்தி வச்சு மசாலாக்கு ரெடி பண்ணிக்குவோம். நீங்கள் வந்து வரமிளகாயை மட்டும் எடுக்கிற மாதிரி இருந்தால் ஏழ்நூறு கிராம் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி விதையும் எடுத்தனால மிளகாய் நானூறு கிராம், விதை முந்நூறு கிராம், மொத்தம் ஏழ்நூறு கிராம் எடுத்திருக்கேன். காஞ்ச கருவேப்பிலை எழுபத்தஞ்சு கிராம் எடுத்திருக்கேன். அடுத்து கடலைப்பருப்பு நூறு கிராம் எடுத்திருக்கேன். வெந்தயம் நாற்பத்தி அஞ்சு கிராம் எடுத்திருக்கேன். சீரகம் எழுபத்தி அஞ்சு கிராம் எடுத்திருக்கேன். சோம்பு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். பட்டை முப்பது கிராம் எடுத்திருக்கேன். கசகசா அறுபது கிராம் எடுத்திருக்கேன். அரிசி எண்பது கிராம் எடுத்திருக்கேன். கட்டி பெருங்காயம் முப்பத்தி அஞ்சு கிராம் எடுத்திருக்கேன். மிளகு இருபத்தி அஞ்சு கிராம் எடுத்திருக்கேன். கல்லுப்பு ரெண்டு டீஸ்பூன் எடுத்துக்கணும். விளக்கெண்ணெய் தேவையான அளவு எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கணும். அடுப்பை ஆன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பு போட்டு வறுத்துக்கணும். இப்போ கடலைப்பருப்பு லைட்டாக செவந்துருச்சு. போதும் எடுத்து இந்த மாதிரி ஒரு பெரிய தட்டத்தில் கொட்டிக்கணும். அடுத்து எடுத்து வச்சுருக்க அரிசியை போட்டு வறுத்துக்கணும். சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசியை எடுத்துக்கிட்டேன். இப்போ அரிசி வெடிக்கிற சவுண்ட் வந்துருச்சு. போதை எடுத்து கொட்டிக்கலாம். அடுத்து எடுத்து வச்சுருக்க வெந்தயத்தை போட்டு வறுத்துக்கணும். இப்போ வெந்தயம் நல்லா செவந்துருச்சு. போதை எடுத்து கொட்டிக்கலாம். அடுத்து எடுத்து வச்சிருக்க மிளகை போட்டு வறுத்துக்கணும். இப்போ மிளகு நல்லா வறுத்தாச்சு. போதை எடுத்து கொட்டிக்கலாம். அடுத்து விளக்கெண்ணெய் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணுறேன். அடுத்து எடுத்து வச்சிருக்க சீரகத்தை போடுறேன்.
இப்போ சீரகத்தை நல்லா வறுத்தாச்சு. மறுபடியும் ஒரு டீஸ்பூன் விளக்கெண்ணெய் ஆட் பண்ணிக்கணும். எடுத்து வச்சிருக்க பெருங்காயத்தை போட்டு வறுத்துக்கலாம். பாருங்க, பெருங்காயம் எண்ணெயில் பொரிஞ்சுன்னு எப்படி கலர் மாறுதுன்னு. மசாலாவுக்கு கட்டி பெருங்காயம் தான் போடணும், தூள் பெருங்காயம் போடக்கூடாது. கலர் மாறின உடனே எடுத்து கொட்டிக்கலாம். எண்ணெயோடவே போடக்கூடாது, வெறும் பெருங்காயத்தை மட்டும் போட்டுக்கணும். மறுபடியும் விளக்கெண்ணெய் ஆட் பண்ணிக்கணும். எண்ணெய் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். கல்லுப்பு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கணும். எடுத்து வச்சிருக்க மிளகா விதையை போட்டு நல்லா வறுத்துக்கணும். இப்போ மிளகா விதையை நல்லா வறுத்தாச்சு, போதும் எடுத்து கொட்டிக்கலாம். அடுத்து எடுத்து வச்சிருக்க கருவேப்பிலையை போடுறேன். கருவேப்பிலைக்கு எண்ணெய் ஊற்றி வறுக்க தேவையில்ல, வெறும் கருவேப்பிலையை மட்டும் வறுத்தாவே போதும். பாருங்கள், இப்படி எடுத்து உடச்சா உடையணும், அந்த அளவுக்கு இருக்கணும். போதும், வறுத்தாச்சு, எடுத்து கொட்டிக்கலாம். ஒவ்வொரு டைமும் பாத்திரத்தை இந்த மாதிரி கிளாத் வச்சு தொடச்சிருங்க. அடுத்து விளக்கெண்ணெய் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கணும். ஒரே டைமில் எல்லாத்தையும் போட்டு வறுக்க முடியாது, அதனால பாதியை போட்டுக்கிறேன். இப்போ வறுத்தாச்சு, போதும் எடுத்து தட்டத்தில் கொட்டிக்கலாம். அடுத்து விளக்கெண்ணெய் ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கணும். கல்லுப்பு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கணும். மிளகா வந்து ஒரே டைமில் வறுக்க முடியாது, அதனால பாதி மிளகா போடுறேன். இப்போ மிளகாய் நல்லா வறுத்தாச்சு, எடுத்து கொட்டிக்கலாம். மறுபடியும் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கல்லுப்பு போட்டு மீதி இருக்க மிளகாயை வறுத்துக்கலாம்.
பட்டை, சோம்பு, கசகசா இந்த மூணையும் தவிர மற்ற எல்லா இன்க்ரீடியன்ஸையும் வறுத்தாச்சு. இந்த வறுத்த இன்க்ரீடியன்ஸ் கூட இந்த மூணையும் ஆட் பண்ணிக்கணும். பட்டை, சோம்பு, கசகசா இந்த மூணையும் வறுக்க தேவையில்ல. மற்ற எல்லா இன்க்ரீடியன்ஸையும் வறுத்து வச்சுருக்கேன். இது கூட இதையும் ஆட் பண்ணிக்கணும். சோம்பையும் ஆட் பண்ணுறேன். இப்போ இதெல்லாம் நல்லா ஆறணும். அரைக்க போகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வெயிலில் வச்சு அரைச்சோன்னா மசாலா நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து எங்கள் ஃபேமிலிக்கு தேவையான அளவுக்கு அரைச்சிக்கிறோம். இது வந்து சிக்ஸ் மந்த்துக்கு வச்சுக்குவோம். அதனால இவ்வளோ எடுத்து அரைக்கிறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு இன்க்ரீடியன்ஸ் எடுத்து மசாலா அரைச்சிக்கோங்க. இதை வீட்லேயே அரைக்க முடியாது, மிஷினில் கொடுத்து தான் அரைக்கணும். அரைச்சிட்டு சாம்பார் பொடி எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சு. மசாலா ரெடி. எங்கள் வீட்டில் நாங்கள் எட்டு பேர் இருக்கோம். ஆறு மாதத்துக்கு தேவையான அளவுக்கு சாம்பார் பொடி ஒன்றா ரெடி பண்ணிக்குவோம். இந்த சாம்பார் பொடியை இப்படியே பவுடராக வைக்கக்கூடாது. இதில் வந்து விளக்கெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இந்த சாம்பார் பொடியை பிளாஸ்டிக் கண்டெய்னர்லாம் ஸ்டோர் பண்ணாதீங்க. இந்த மாதிரி சில்வரில் இல்லைன்னா கிளாஸில் இல்லைன்னா பீங்கானில் கூட ஸ்டோர் பண்ணுங்கள். பிளாஸ்டிக்கில் ஸ்டோர் பண்ண வேணாம். எட்டு பேருக்கு ஒரு வேளைக்கு குழம்பு வைக்கிற மாதிரி இருந்தால் இந்த சாம்பார் பொடி ஒரு டீஸ்பூன் போட்டால் போதும், அதுக்கு மேலே போட தேவையில்ல. சாம்பாரோட டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த சாம்பார் பொடியை செஞ்சு உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். தமிழ் த்ரீ சிக்ஸ்டி டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.